என் பிள்ளையே, நீ என்னை வழிபட ஆரம்பித்தது முதன் முதலில் ஒரு சிறிய பிரச்சனைக்காகத்தான். அப்போது தொடர்ந்து என்னுடைய ஆலயம் வர ஆரம்பித்தாய். உன்னுடைய அந்த பிரச்சனையும் கொஞ்சம் குறைந்திருந்தது. நீ தொடர்ந்து என்னை வழிபட ஆரம்பித்தாய். அப்போது உன்னையும் அறியாமல் உன் வாழ்வில் புயலாக இரண்டு புதிய பிரச்சனைகள் வந்தன. அப்போது நீ மிகவும் கண்கலங்கி போனாய். அது நீ என்னை வழிபட ஆரம்பித்த பிறகு வந்த பிரச்சனை என்று என்னிடம் கூறினாய். ஆனால் நான் உனக்கு, பிள்ளையே, அது நீ வழிபட வா ஆரம்பித்ததனால் வந்த பிரச்சனை அல்ல. நீ வழிபட ஆரம்பித்த பிறகு உன்னுடைய கர்ம வினை தீர்க்க வேண்டும் என்று இருந்தது. அந்த கர்ம வினையை தீர்ப்பதற்கான பிரச்சனைகள் பூதாகரமாக வெடித்த போது நீ என்னிடம் கண்ணீர் விட்டு அழலானாய். இதிலிருந்து நான் எப்படி வெளியே செல்வேன் என்று அழலானாய். பிறகு அந்த பிரச்சனையிலிருந்து நான் உன்னை மீட்டு அந்த வினையையும் உன்னிடமிருந்து தீர்த்து உன்னிலிருந்து அந்த வினையை நீக்கி உனக்கு அந்த வினையை தீர்த்ததற்கான சில நல்ல பல பலன்களையும் வழங்கி உன்னை மேலும் இந்த பூமியில் நல்லபடியாக இருக்க அனுமதித்தேன். அதன் பிறகு உன் வாழ்க்கை அமைதியாக சென்றது. ஆனாலும் அவ்வப்போது சிறு சிறு பிரச்சனைகள் உன் வாழ்வில் வரத்தான் செய்தன. அப்படி பிரச்சனை வரும்போதெல்லாம் நீ கலங்கி என்னிடம் வந்து நின்றாய். ஆனால் ஒவ்வொரு முறையும் நான் உனக்கு சொன்னது, எல்லா கர்ம வினையும் ஒரே நேரத்தில் தீர்ந்து விடாது. ஒவ்வொரு கர்ம வினையும் அதற்கான காலகட்டத்தில் வந்து தீரும். நாம் பிறந்தவுடனே அனைத்து கர்ம வினைகளையும் நாம் பிரார்த்தித்தால் தீர்த்துவிட முடியுமா? நாம் வளர்ந்து ஒவ்வொரு செயலும் செய்து ஒவ்வொரு காலகட்டத்திலும் நாம் அந்த காலகட்டத்தை அடையும் பொழுது செய்ய வேண்டிய செயல்களின் மூலம் நாம் யாருக்கு கடன்பட்டுள்ளோமோ, யாரிடம் வினை தீர்க்க வேண்டுமோ அவர்களுடன் இணைந்து அந்த வினையை தீர்த்து அதிலிருந்து விடுபட்டு நாம் அடுத்த கட்டத்திற்கு செல்ல வேண்டும். எனவே ஒவ்வொரு கட்டமாக தான் உன் வாழ்வில் அடுத்தடுத்த மாற்றங்கள் நிகழும் என்பதை நான் உனக்கு புரிய வைத்தேன். அதன் பிறகு நீ அதை ஆரம்பத்தில் புரிய மறுத்தாலும் பிறகு அதனை அமைதியாக புரிந்து கொண்டாய். அதன் பிறகு வாழ்க்கையின் போக்கு உனக்கு புரிய ஆரம்பித்தது. வாழ்வில் ஏற்றமும் வந்தது, இரக்கமும் வந்தது. ஆனால் அதனை சரிசமமாக பார்க்கக்கூடிய அந்த சிந்தனையும் உனக்கு வந்தது. அதன் பிறகு நீ கொஞ்சம் தெளிவாக சிந்திக்க ஆரம்பித்தாய். இப்படியாக உன் நாட்கள் கொஞ்சம் அதிலிருந்து மீண்டு வந்துள்ளன. இப்பொழுது அதிலிருந்து அடுத்த கட்டத்திற்கு கொஞ்சம் மீண்டு வந்துள்ளாய். இதனிலிருந்தும் உயர்ந்த நிலைக்கு நீ செல்ல வேண்டும் என்று நினைக்கின்றாய். இன்னும் சிறிது காலம்தான். இப்பொழுது நீ யாருடன் தீர்க்க வேண்டுமோ அந்த வினைகளை எல்லாம் தீர்த்தாகிவிட்டது.
இனி உன் வாழ்வில் உன் சூழலில் இருக்கக்கூடிய வரக்கூடிய புதிய நபர்கள் மிகப்பெரிய வினைகள் உனக்கு தரப்போவதில்லை. இருந்தாலும் நீ சிறு சிறு வினைகள் உன்னுடைய குணங்களின் வழியாக உள்ளது. அந்த வினைகளை நீ தீர்க்க வேண்டிய காலகட்டம் இனியும் மிச்சம் இருக்கின்றது. அவைகளும் தீர்ந்த பிறகு நீ அதைவிட ஒரு உயர்ந்த நிலையை அடைவாய். தொடர்ந்து நீ பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கின்றாய். அந்த பிரார்த்தனையை நீ ஒருபொழுதும் கைவிடாதே. தொடர்ந்து நீ பிரார்த்தித்துக் கொண்டிரு. உன் பிரார்த்தனையின் மூலமாகவே உன்னுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு வினைகளும் அழிந்து கொண்டு வருகின்றன. வினைகள் அழிவதற்கு தேவையான சூழல் உருவாகின்றன. எனவே பிரார்த்தனையை ஒருபோதும் கைவிடாதே. நீ என்னுடைய திருப்புகழை நீ பாடுவதை தொடர்ந்து படித்து கொண்டே இரு. ஒரு நாள் படித்துவிட்டு அதன் பிறகு ஒரு பலனும் கிடைக்கவில்லையே, இதன் படிக்க வேண்டுமா என்று நினைக்காதே. தொடர்ந்து அதனை நீ படித்து கொண்டு வா. வாழ்க்கை மெல்ல மெல்ல மாறும். வாழ்க்கையில் எல்லாம் ஒரேடியாக மாறிவிடாது. அதே நேரத்தில் அந்த வாழ்க்கையை எதிர்கொள்ளக்கூடிய மிகப்பெரிய சக்தியையும் நீ வளர வளர, நீ நாட்கள் செல்ல செல்ல பெற்றுக்கொண்டே இருக்கின்றாய். உனக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆத்ம சக்தியானது வளர்ந்து கொண்டே இருக்கின்றது. நீ கொஞ்சம் கொஞ்சமாக வாழ்க்கையில் முன்னேறி கொண்டே இருக்கின்றாய். நீ இன்னும் அடுத்த கட்டத்திற்கு, அதைவிட உயர்ந்த நிலைக்கு செல்லப் போகின்றாய். இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்திரு. இதுவரை நீ பட்ட துன்பங்கள் அனைத்திலும் இருந்து எப்படி உன்னை நான் விடுவித்தேனோ அதுபோல இனி நீ வரப்போகும் இந்த துன்பங்களிலிருந்தும் நான் உன்னை விடுவித்து காப்பேன். எப்பொழுதும் நம்பிக்கையுடன் உன்னுடைய பிரார்த்தனையை செய். தொடர்ந்து உன்னால் முடிந்த அளவிற்கு மற்றவர்களுக்கு உதவு. நேர்மறை எண்ணங்களுடன் எப்பொழுதும் சிந்தனை செய். எதிர்மறை எண்ணங்கள் உடையவர்கள் உன்னிடத்தில் அருகில் வந்தால் அவர்களிடமிருந்து விலகிச் செல். அவர்களுடன் எந்த நட்புறவும் கொள்ளாதே. நேர்மையான மனிதர்களை வாழ்க்கையில் சந்தித்து நேர்மையான மனிதர்களுடன் இருப்பதை பழகிக்கொள். வாழ்வில் இனி அடுத்து வரக்கூடிய அனைத்தும் நல்ல விதமாக நடக்கும். தொடர்ந்து தைரியமாக மன உறுதியுடன் வைராக்கியத்துடன் நல்ல எண்ணத்துடன் இரு. எல்லாம் இனிதே நல்லதே நடக்கும்.